ஆ வணக்கம். இது மாட்டுச் சாணத்தில் அதிகமாக இருக்கிற வண்டு. இதனுடைய நன்மைகளும் இருக்குது, தீமைகள் அதை காட்டிலும் அதிகமாக இருக்குது. முக்கியமாக மாட்டு பண்ணைகள் இருக்கிற இடத்துல மாட்டு சாணங்கள் அருகே போடும்போது அதுக்கு பக்கத்தில் என்ன மரங்கள்லாம் இருக்கக்கூடாது, என்ன இது இந்த புழுனால என்னெல்லாம் தொந்தரவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். முக்கியமாக தென்னை மரம், அதே மாதிரி ஈச்ச மரம், பேரீச்ச மரம், இந்த மரத்துல எல்லாம் அதிகமாக வந்து குருத்துல வந்து குருத்துல வந்து தாக்குதலை வந்து செய்யும் இந்த வண்டு. நம்ம காண்டாமிருக வண்டு உருவாகிறதுக்கு இது ஒரு பேசிக் கூட சொல்லலாம், பேஸ் மட்டும் அப்படி கூட சொல்லலாம். சாணத்தை பற்றி நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி இது வந்து சாணத்தை மக்க வைக்கிறதுக்காக இருக்குது. இது முக்கியமாக ஈரப்பதமான சாணத்தில் மட்டுமே இருக்கும். நன்றாக காஞ்ச சாணத்தில் வந்து கிடையாது. ஈரப்பதம் இருக்கிற சாணத்தில் தான் இந்த வண்டு வந்து மிக அதிகமாகவே இருக்கும். நல்லா மக்க வைக்கும் சாணத்தை. அதே மாதிரி இது வந்து நம்ம பயிர்களுக்கு முக்கியமான இந்த தென்னை தென்னை மாதிரி மிக சாஃப்டான மரத்துக்கு மிக சேதத்தை வந்து உருவாக்கும் வண்டு தான் இந்த வண்டு.